Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி போன இடம் தான் திருவிதாங்கோட்டில் இருக்க பெரிய நாயகி சர்ச்சு. இந்த சர்ச்சு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் வந்து இது வந்து புதுசாக கட்டின ஒரு சர்ச்சு. இதுக்கு பழைய சர்ச்சு இதுக்கு பின்னாடி இருக்கும். இது நிறைய வருஷமாட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. இது அவ்வளோ அழகாக இருக்கும்.
நானும் பவுலினும் எங்கிலீஷில் படத்துக்கு தக்கலை போனோம். எப்படி போகிறது? எட்டு மணி ஆனவுடனே தலைவாண அந்த பெட்ஷீட்டு எல்லாம் தூக்கி பாயில் அப்படியே ஆள் கிடக்கிற மாதிரி இறங்கி போயிடும். நானும் பவுலினும் படுத்து போயிட்டோம். அப்போ பாரிய படம் பக்கத்தில் ஓடுது.
அப்படியே சர்ச்சுக்குள்ளாடி போய் ப்ரேயர் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம். இதான் நான் சொன்ன பழைய சர்ச்சு. இதை பார்த்தாலே தெரியும் பழைய பில்டிங் மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆள் இல்லைல்ல.
இது என்னது?
இது என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க.
என்னது சொல்லுங்க. இது என்னது?
வெளியே இந்த மாதிரி கடைகள் இருக்கும். மெழுகுவர்த்தி, மாலை, அப்புறம் ஃபோட்டோ எல்லாம் வாங்கிறதுக்கு. நாங்கள் எப்போவுமே இந்த பாட்டிகிட்ட இருந்து தான் மெழுகுவர்த்தி வாங்குவோம். அவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். அதனால நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து தான் வாங்குவோம்.
கொடுத்தாச்சா பைசா?
நீ அதே வெட்டி
வேற தூரம் இருந்து எங்கேயாவது வந்து வேற இருக்கா?
இப்படியே வெளியே வந்து பானிபூரி கடை இருக்கும். பானிபூரி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிடுவோம்.
நீ சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போகும்போது வாங்கண்ணா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.